வணக்கம் மக்களே, நான் உங்க பிரவீன் பாரதி. ஸோ இன்னைக்கு நான் வந்து வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்குமே வந்து பெரிய நன்றிங்க. ஏன்னா லாஸ்ட் வீடியோக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் வந்து எங்களுக்கு வந்து எக்கச்சக்கமா இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து ரொம்ப thanks. So இன்னைக்கும் நாம வந்து எடுக்க போறது வந்து ஒரு செலிபிரிட்டி தான். ஏன்னா வந்து அவங்க வந்து விஜய் டிவி, ஜீ தமிழ், இப்போ கலைஞர் டிவி, இந்த மூணு சேனல்லையுமே கோபிநாத் சாரா இருக்கட்டும், ஆவுரையப்பன் சாரா இருக்கட்டும், இப்போ ஆரி சாரா இருக்கட்டும், இவங்க மூணு பேர்கிட்டயுமே பேசி ரெகக்னைஸ் பண்ணப்பட்ட ஆள்னே சொல்லலாம். ஸோ அவங்கள தான் வந்து நம்ம இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவா வந்து இன்டர்வியூ எடுக்க போறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. அவங்க என்னென்னலாம் பேசினாங்க அந்த ஷோல அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அவங்களோட ஹேர் எப்படி மெயின்டைன் பண்றாங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அவங்க கிட்ட இருந்து எக்கச்சக்க டிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு காத்திருக்கு. ஸோ இந்த வீடியோ ஃபன்னாவும் இருக்க போது அண்ட் நிறைய இன்ஃபர்மேட்டிவா இருக்க போது. ஸோ இந்த வீடியோ மறக்காம பாருங்க. வாங்க போகலாம். மூணு ஷோக்குமே நீங்க போயிட்டீங்க கரெக்டா? நீயா நானா, தமிழா தமிழா, வா தமிழா வா.
ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஷாம்பு யூஸ் பண்ணா கண்டிப்பா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல அதுல என்ன என்ன போடுறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஃபுல்லா ஆயில் இருப்பேன். ட்வைஸ் வந்துட்டு ஆயில் இன்னும் கொஞ்சம் அதிகம் வச்சு ஹேர் வாஷ் பண்ணுவேன்.
ம்
ஹேர் வாஷ் பண்ணும்பொழுது வெந்தயம் அண்ட் தயிர் மிக்ஸ் பண்ணிப்பேன்.
ம் ம் ம்
நைட்டே ஊற போட்டுருவேன். பூந்தி கொட்டை போட்டா நல்ல என்ன சொல்றது, நுரை அதிகமா வரும்.
பூந்தி கொட்டை நான் இது வரைக்கும் கேள்விப்படல. ஸோ வேற பேர் எதுவும் இருக்கா இங்கிலீஷ்ல அதுக்கு?
சோப் நட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம தண்ணியில போட்டு ஊற வச்சுட்டு நீங்க கருவேப்பிலை ஜூஸ் எடுங்க.
ஓகே. ம்
ஜூஸ் சில பேருக்கு பிடிக்காது.
ஓகே.
ஸோ இட்லிக்கு தொட்டுக்கையா வச்சு கருவேப்பிலை சட்னி சாப்பிடலாம்.
கருவேப்பிலை சட்னியை சாப்பிடலாம். ஆ கரெக்ட்.
சின்ன வெங்காயம் எவ்வளவு சேர்த்துக்கிறோமோ சாப்பாட்டுல அவ்வளோக்கு அவ்வளோ அது ரொம்ப நல்லது. ஸோ சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை மட்டுமே இருந்தா போதும், வேற எதுவுமே தேவை கிடையாது.
ஓகே, தேவையில்லை.
விட்டமின் இ டேப்லெட் அதை டெய்லி யூஸ்.
ம்
அது ஒன்றும் உங்களுக்கு வந்துட்டு டேப்லெட்டா கன்சிடர் ஆகாது, சப்ளிமெண்ட்ரின்னு தான் சொல்லுவாங்க அது.
ஓகே ஓகே ஓகே
அதே மாதிரி எங்க தெருவுல கூட ஒருத்தவங்க வந்துட்டு சுத்தமா அவங்களுக்கு ஹேரே இருக்காது. அவங்க மேரேஜ் ஆகி குழந்தையும் பிறந்து அவங்களுக்கு ஹேர் ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்துட்டு மொட்டை அடிச்சாங்க. நான் அதை வச்சுதான் கண்டுபிடிச்ச, மொட்டை அடிச்சா அதிகமா முடி வளரும் போல.
ஓகே. மொட்டை அடித்தால் முடி வளருமா?
மொட்டை அடிச்சு
இதுதான் வந்து அபிராகவின் வந்து.
அவங்க மொட்டை அடிச்சு
ஸோ ஹாய் அபிராகவி, கரெக்டாக தான் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன் உங்க வீட்டுக்கு.
ஹாய்,
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் மேம்? ஆக்சுவலாக வந்து உங்களை வந்து ஒரு ஹெச்ஆர் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணணுமா, இல்லை அந்த நீளமான கூந்தலுக்கு சொந்தக்காரி அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணணுமா, இல்லை நிறைய ஷோஸ்ல போயிட்டு வந்து உங்களை வந்து வெளிக்காட்டிக்கிறதுல வந்து திறமை படைச்சவங்க அப்படிங்கிறதுல அப்படி சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணணுமா? எப்படி சொல்லலாம்? நீங்களே சொல்லுங்களேன்.
எதுவும் இல்லாம அபிராகவின் பண்ணா போதும்.
அபிராகவினே சொல்லிடலாம். ஆல்சோ இன்னொன்னு நான் விட்டுட்டேன், நீங்க வந்து ஒரு சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர் அப்படிங்கிறதையும் நான் வந்து நோட்டீஸ் பண்ணேன். ஸோ உங்க ஸ்டைல ஒரு welcome கொடுத்துடலாமா?
கண்டிப்பா. பெற்ற தாய்தனை மக மறந்தாலும், பிள்ளை பெறும் தாய் மறந்தாலும், முற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்றவர் தம் கலை மறந்தாலும், கண்கள் என்று இமைப்பது மறந்தாலும், என் தாய் தமிழை நான் மறவேன்.
ஆஹா, அருமை. அதாவது எனக்குமே தமிழ் வந்து அவ்வளவு பிடிக்கும் சின்ன வயசுல இருந்து.
ஓகே,
ஸோ அதை பார்த்து தான் நானுமே வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்குமே ஒரு நீங்க பேசும்போது அந்த கூஸ்பம்ப் வந்துச்சு. ஸோ அதனாலதான் உங்க ஸ்டைலே நான் இன்ட்ரோ பண்ணிக்க சொன்னேன்.
ரொம்ப thanks. ஏன்னா ரொம்ப நாள் ஆகுது பேசி. எப்ப எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அதை திரும்ப கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
கவலையப்படாதீங்க, அதிகமாவே நம்ம வீடியோல வந்து நான் கேட்டு வாங்குறேன். ஏன்னா எனக்கு தமிழ் அந்த அளவுக்கு பிடிக்கும். அதனால உங்களுக்கு நான் என்ன மாதிரி ஒருத்தவங்களை பார்க்கும்போது எனக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு சந்தோஷம் கனெக்டும் வந்துருச்சு.
நன்றி. அந்த ஒரு கனெக்டிவ்னஸ் வரும்.
ஸோ சூப்பர் மேம். இப்போ வந்து ஸ்ட்ரைட்டா நம்ம வந்து இன்டர்வியூக்குள்ள போகாம ஜஸ்ட் உங்களை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. ஸோ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நீங்க வந்து எப்படி ஹெச்ஆர் ப்ரொஃபஷனுக்குள்ள எப்படி வந்தீங்க, உங்களை பத்தின விஷயங்கள் கொஞ்சம் சொல்றீங்களா ஆடியன்ஸ்க்காக?
நான் வந்து ஆக்சுவலா இன்ஜினியரிங் தான் படிச்சேன்.
ஓகே, இதுலயும் நமக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்கு ma'am.
பட் ஃபர்ஸ்ட் ஒரு
Same thing.
Thank you.
Okay
Engineering படிச்சேன்.
okay
first அந்த ஃபீல்டுல ப்ரோக்ராமிங் அந்த மாதிரி போகும்போது 2 இயர்ஸ் கிட்ட மைக்ரோசாஃப்ட் கிளைண்ட் கம்பெனில ஒர்க் பண்ணேன்.
okay
அதுக்கப்புறம் எனக்கு அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஆல்சோ உடம்பு கொஞ்சம் முடியாம இருந்துச்சு. நம்ம அவ்வளோ சம்பாரிச்சு அது ஃபுல்லா போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்து நம்ம அந்த அமௌண்ட் எடுத்துக்கணும்னு நமக்கு அவசியம் இல்லைங்கவும் நானே அப்படியே சரின்ட்டுன்னு வேற வேற ஒரு இதுக்கு வரலாம்னு சொல்லி பார்க்கும்பொழுது இங்க சென்னையில அந்த மாதிரி இன்னொரு ஒரு கம்பெனில கிடைச்சிச்சு.
okay okay
அப்புறம் பார்த்தா எனக்கே அந்த ஜாப் பிடிக்க ஆரம்பிச்சுட்டு ஓகேன்னு பார்த்துட்டு இப்போ ஃபைனலா நான் ஒரு கேபிஎம்ஜில ஹெச்ஆர் ஷேர் சர்வீசஸ்ல இருக்கேன், work பண்றேன்.
okay okay, super ma'am. Also இப்போ சமீபத்துல தான் உங்களுக்கு வந்து திருமணம் ஆச்சு அப்படிங்கிறதையும் நான் வந்து பார்த்தேன். அந்த புகைப்படங்கள் எல்லாமே அழகா இருந்துச்சு. நான் இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது பார்த்தேன். அண்ட் அந்த சிவப்பு மஞ்சள் பச்சை அந்த சீன்லாம் ரீக்ரியேஷன்லாம் பண்ணியிருந்தீங்க உங்க கணவரோட உங்க தம்பியோட சொல்லிட்டு, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அழகா இருந்துச்சு. இவங்கெல்லாம் வந்து உங்க கெரியருக்கு வந்து எவ்வளவு சப்போர்ட்டிவா இருக்காங்க? இப்போ உங்களோட துறை வந்து ஹெச்ஆரா இருக்கட்டும், அண்ட் நீங்க வந்து இந்த மாதிரி ஷோஸ்ல வந்து இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க, இதுக்கெல்லாமே வந்து உங்க ஃபேமிலி வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க? உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க.
அது ரொம்ப பெரிய சப்போர்ட்னு சொல்லுவேன். ஏன்னா 2019 அப்போ நான் ஹெலோ எஃப்எம்ல வந்துட்டு பிளேஸ் ஆனேன்.
ஓகே
பட் ஒரு சில காரணங்களால நீ வந்துட்டு இன்ஜினியரிங் படிச்சிருக்க, நீ அந்த ஸ்ட்ரீம்குள்ளதான் போகணும் அப்படின்னு ப்ரெஷர் பண்ணல. பட் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இருக்கிற ஒரு மோட்டிவ் தான்.
ஓகே ஓகே, எல்லாருக்கும் இருக்கிற ஒரு அதுதான்.
சொல்லாம நம்ம கிட்ட ஒரு சொல்லவும் சரி ஓகே நமக்கு இதுக்குள்ள போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இது வந்து கிடைச்சதை நான் வந்துட்டு டிரா பண்ணிட்டு வந்துட்டு அகைன் நான் வந்துட்டு அடுத்த ஒர்க்குக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன்.
ஓகே, வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஓகே,
சோ நமக்கு இவ்ளோ பெரிய விஷயம் வந்துட்டு நமக்கு ஈஸியா கிடைச்சிச்சு.
ஆ ஓகே, ம் ம்
ஒண்ணுமே இல்லாத வேலை வந்துட்டு இவ்வளவு கஷ்டமா கிடைக்கிற ஒரு வெறியிலேயே ஏதோ அப்படியே மாறி மாறி இப்ப வரைக்கும் கொஞ்சம் சஸ்டைன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னே சொல்லலாம்.
ஓகே,
சோ நெக்ஸ்ட் ஒரு கொஞ்சம் இயர்ஸ் தாண்டின அப்புறமேட்டு எங்க வீட்டுக்கே தெரிய ஆரம்பிச்சிட்டா, ஐயோ இந்நேரம் அதுல போயிருந்தா ரொம்ப ஷைன் ஆகிருப்பா. ஏன்னா அவளுக்கு பிடிச்ச இது அது கிடைச்சு இப்பெல்லாம் அது கிடைக்கிறதுக்கு எல்லாம் தவமா தவமும் இருக்கிறாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்,
அப்படி இருக்கும்போது அவளுக்கு அது கிடைச்சிட்டு அப்ப அவளால போக முடியல, நம்மளும் போகாதுன்னு சொல்ல, பட் நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறத்துல இருந்து ரொம்ப சப்போர்ட்டிவ்.
ம் <laughs> கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்,
அப்பா அம்மா தம்பி எல்லாம் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவ்.
ம் okay okay
எங்க போக சொன்னாலும் என்ன பண்ணாலும் வந்து ஹெல்ப் பண்றது.
okay
அடுத்து ஃபர்ஸ்ட் நீயா நானா போன போது ரொம்ப ஹெல்ப்.
okay,
அடுத்து இந்த மாதிரி ஃபேமிலி ஷோன்னொன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எல்லாரும் நான் வரேன் நான் வரேன்ட்டு வீட்டுல எல்லாரும் சொன்னா அந்த ஷோவே ஆக்சுவலா பார்த்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
<laughs> சூப்பரா இருந்துச்சு. ஆமா ஆமா,
4 பேருமே நல்லா இன்டராக்டிவா இருந்திருக்கும். ஆல்சோ போஸ்ட் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. நீ அடுத்து வேற ஏதாவது பண்ணு, அடுத்து வேற ஏதாவது பண்ணு, ஸ்டாப் பண்ணாத.
சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
இன்னைக்கு காலைல கூட அம்மா சொன்னாங்க ஸ்டாப் பண்ணாத, நீ இந்த மாதிரி வீடியோ போடு, இந்த மாதிரி வீடியோ போடுன்னு சொல்லுவாங்க.
ஓகே, <laughs> ஸோ
ஆல்சோ இப்ப கல்யாணம் ஆகி இருக்குன்னா அதை போய் பாத்துருப்பீங்க எங்க வீட்டுல அத்தை மாமா அண்ட் ஹஸ்பண்ட், வீட்டுல அக்கா அத்தா எல்லாருமே நல்ல சப்போர்ட்டிவ்.
ஆமா ஆமா ஆமா, ஸோ அவங்களே வந்து இப்படி ரெடி ஆகிக்கோ, இதெல்லாம் பண்ணிக்கோ, அதெல்லாமே சொல்றாங்க அப்படிங்கிறப்போ ஸோ ரொம்பவே சப்போர்ட்டிவ்.
ஆமா. அண்ட் இன்னொரு பெரிய ஃபேமிலி எங்க அந்த இன்னைக்கு காலைல தான் பெரிய குரூப்ல எல்லாரும் எனக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு அனுப்பிச்சுட்டாங்க. சோ எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
Okay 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 super. So அந்த ஷோஸ் பத்திலாம் கேட்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட அந்த கூந்தல் ரிலேட்டடா நாங்க வந்து எங்க வியூவர்ஸ்க்காக நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். எப்படி மேம் மெயின்டைன் பண்றீங்க? ஏதாச்சும் டிப்ஸ் சொல்லுங்களேன்.
ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஷாம்பு யூஸ் பண்ணா கண்டிப்பா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல அதுல என்ன என்ன போடுறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்ன போடுறாங்கன்னு தெரியல. சொல்லுவாங்க அதுல கெமிக்கல் யூஸ் பண்ணல, இது வெரி வெரி பியூர் நேச்சுரல், எந்த சர்டிபிகேட் இருக்கு அந்த சர்டிபிகேட் இருக்கு அப்படின்ட்டுன்னு.
ம்
அதை நம்ம போட்டு பார்த்தா அது எனக்கு புரியல, அது எப்படி ஷாம்பூல வந்துட்டு கெமிக்கல் இல்லாம இவ்வளவு நாள் அதை வச்சிருக்காங்கிற ஒரு இது தெரியல.
ம்
பட் அது போடாம இருந்தாலே நம்ம ஹேர் நல்லா வளரும். அண்ட் வீட்டுல இருக்கிற கருவேப்பிலை அந்த இது எல்லாமே வெந்தயம் அதெல்லாம் யூஸ் பண்ணாலே மட்டுமே போதும், நம்ம ஹேர் நல்லா க்ரோ ஆகும், மெயின்டைன் ஆகும்.
ஓகே,
ஆனா மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணலன்னா கண்டிப்பா கொட்டும்.
பண்ணணும்
ஏன்னா எனக்கே இப்ப வந்துட்டு ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சுட்டு, ஏன்னா ரீசெண்டா நான் மெயின்டைன் பண்ணல.
ஆகாம. ஓகே
மெயின்டைன் பண்ணாம எந்த ஒரு விஷயமும் ஒர்க்கா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமும் மெயின்டெனன்ஸ் இல்லைன்னா அது டிராப் ஆயிடும்.
ஓகே. அப்போ வந்து நீங்க ரொட்டீன் என்னவா இருந்துச்சு உங்களோட முடிக்கு வந்து, உங்களோட கூந்தலுக்கு வந்து ரொட்டீன் என்னவா இருக்குமா? ஆ
இப்போ எப்படி சொல்றது, அந்த ஊர்ல இருக்கும் போது நான் அப்படி இருந்தேன்.
ஆ
சென்னை வந்துட்டா என்னால பாத்துக்க முடியலங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. ஊர்ல இருக்கும் போதுன்னா ஃபுல்லா எனக்கு வந்துட்டு ஆயில தான் இருப்பேன் ஃபுல் வீக்.
ம்
இங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல்லா ஆயில் இல்லாம வீக்லி ட்வைஸ் வந்துட்டு ஆயில் பண்ணி இதை வாஷ் பண்ணிடுவாங்க.
ரைஸ் தான் ஆயில்.
பட் நான் ஊர்ல இருக்கும்போது என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லா ஆயில்ல இருப்பேன்.
ஆமா ஆமா. ஆ
ட்வைஸ் வந்துட்டு ஆயில் இன்னும் கொஞ்சம் அதிகம் வச்சு ஹேர் வாஷ் பண்ணுவேன்.
ஆ
ஹேர் வாஷ் பண்ணும்பொழுது வெந்தயம் அண்ட் தயிர் மிக்ஸ் பண்ணிப்பேன்.
ம் ம் ம்
நைட்டே ஊற போட்டுருவேன். பட் இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு என்ன சொல்றாங்கன்னா, அது நைட்டே ஊற போடக்கூடாது, ரொம்ப அதை சோப் ஆனா அதோட சுத்தமா அதுல எதுவுமே இருக்காது.
ஓவர் நைட் அதிகமா ஓவரா ஊறிடுச்சு அப்படின்னா. ம்
ஸோ 2 hours 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லவும், இப்ப ரீசெண்டா நான் அந்த மாதிரி தான் 3 ஹவர்ஸ் முன்னாடி பண்ணி தலையில வச்சுட்டு உடனே நம்ம தலையில வச்சு கொஞ்சம் ஒரு 1 hour அந்த மாதிரிலே நம்ம குளிக்க போயிடணும்.
ஓகே. காலையில எந்திரிச்சா நீங்க வந்து ஊற வச்சு.
லேட் பண்ணா உடம்புக்கு முடியாம போயிடும், அது ஒரு விஷயம்.
ஓகே, கரெக்ட். அது குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால சொல்றீங்க. கரெக்ட்.
அதனால சோ ஊர்ல இருக்கும் போது அப்படிதான் நான் பண்ணிட்டு இருந்தேன். பட் இங்க வந்து நம்ம ஹேர்ல வந்துட்டு ஆயில் வச்சுட்டு வெளில போனாலும் நம்மள வந்துட்டு ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரி டிஃப்ரெண்டா பாக்குறாங்க.
ஆமா.
லைக் எப்படி சொல்றது, வெளில பார்த்து எடை போடுற மாதிரிதான் உலகம்.
ஆல்சோ டைரக்டா கேட்கவும் செஞ்சுறாங்க, ஊர்ல இருந்து வந்த பொண்ணாமா நீ, அங்க இருந்து வந்த அந்த கிராமத்துல இருந்து அப்படிங்கிற மாதிரி எல்லாம்.
ஷுர் சொல்லுவாங்க எல்லாருமே. ஆமா ஊர்ல இருந்து வந்தேன்னு சொல்லுவேன், நமக்கு இருக்கும். பட் அது ஒரு சில சமயம் நமக்கு ஐயோ என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
பட் அதே மாதிரி நான் மெயின்டைன் பண்ணியிருந்தா இன்னை விட நான் வளர்த்திருப்பேன். அது இங்க பண்ண முடியல, அதனால இதே அப்படி மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு.
பண்ண முடியல. கரெக்ட். ஓகே, என்ன ஸ்பெசிபிக்கா ஏதாச்சும் எண்ணெய் வைக்கிறீங்களா, இல்ல ஜென்ரலா எல்லாரும் மாதிரி யூஸ் பண்ற எண்ணெய்கள் ஏதாவது?
இல்ல முன்னாடி வந்துட்டு சொன்ன மாதிரி லைக் வெந்தயம், கருவேப்பிலை, மருதாணி, அப்புறம் ரோஜா பூ இதழ் அதெல்லாம் சேர்த்து, வெட்டி வேர் அதெல்லாம் சேர்த்து வச்சு செக்குல ஆட்டுல எண்ணெயில தான் வந்து இது பண்ணிட்டு இருந்தேன்.
ம் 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 ஆ
அண்ட் ஆல்சோ சீயக்காவும் அரைச்சுதான் வீட்டுல கொடுப்பாங்க.
ம்
அதுல இப்போ நுர வரல அப்படின்ட்டுன்னு சில பேர் பண்ணுவாங்க, அதனாலே கடுப்பாவாங்க.
ஆமா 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 ஆமா.
அதனால எனக்கு ஹேர் ஒரு மாதிரி இதாயிடுது அதாயிடுதுன்னுவாங்க. ஸோ அதுக்கு பூந்தி கொட்டை போட்டா நல்ல என்ன சொல்றது, நுர அதிகமா வரும்.
பூந்தி கொட்டை நான் இது வரைக்கும் கேள்விப்படல. என்ன மேம் பூந்தி கொட்டைனா?
அது எப்படி சொல்றது, ரவுண்டா இருக்கும்.
Okay
அது உள்ள கொட்டை மட்டும் எடுத்துட்டு மேல உள்ளதை மட்டும் நம்ம தண்ணியில போட்டு ஊற வச்சா கொஞ்ச நேரத்துல அதை வந்து அதுவே நுரைய இருக்கும்.
okay.
Like இந்த கொலுசு எல்லாம் பாலிஷ் பண்ற கடையில எல்லாம் பாத்திருப்பாங்க, அதை வச்சுதான் பாலிஷ் பண்ணி தருவாங்க.
Oh oh okay.
So அது உடம்புக்கு உங்களுக்கு நல்லது, அந்த நேச்சுரலா வருது.
New recipe invented by Abee Raghavi அப்படின்னு ஆல்ரெடி தெரியும் தானே.
இல்ல தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும், பட் ரேரா.
ஓகே, நீங்களும் தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. தெரியல இது புதுசா கேட்டிருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது நியூ ரெசிபி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு thank you பண்ணுங்க.
ஆமா,
ஸோ வேற பேர் எதுவும் இருக்கா மேம் இங்கிலீஷ்ல அதுக்கு?
சோப் நட்டுன்னு சொல்லுவாங்க. சோ அதை நம்ம தண்ணியில போட்டு ஊற வச்சுட்டு நீங்க யூஸ் பண்ணி டைரக்டாவும் எதுவுமே சீயக்காய் இல்லாம சும்மா யூஸ் பண்ணுவாங்கல்ல.
ஓகே.
இப்ப நான் ஷாம்பு யூஸ் பண்ண போறேன், எனக்கு ரொம்ப ஹேர் இதா இருக்குன்னு சொல்லும் போது நீங்க தனியா இதை மட்டும் கூட நம்ம தலைக்கு போட்டுக்கலாம்.
ஓ ஓகே. மக்களே, சோப் நட் எனக்குமே தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு தெரியுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. புதுசா சொல்லியிருக்காங்க, நான் வந்து இதை வந்து கத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து நீங்க சீயக்காய் தான் யூஸ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த ஆயில்லாம் யூஸ் பண்ணிட்டு இதை சொல்றீங்க. இப்போ வந்து ரெகுலர் இன்டர்வல்ஸ்ல எந்தெந்த இன்டர்வல்ஸ்ல வந்து நீங்க இது யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
3 டேஸ்க்கு ஒன்ஸ்.
Okay
இப்ப வீக்லி வந்துட்டு சண்டே வந்துட்டு ஆயில் வச்சு வாஷ் பண்ணிடுவேன். அண்ட் மண்டே டியூஸ்டே வெனஸ்டே அப்போ பண்ணுவேன்.
okay okay okay
அகைன் ஃப்ரைடே ஒன்ஸ் பண்ணிடுவேன். Friday once என்னைக்காவது எனக்கு தோணுச்சுன்னா திடீர்னு கொஞ்சோண்டு ஷாம்பு யூஸ் பண்ணி, அதுவுமே நம்ம வாட்டர் எப்படி சொல்றது, ரைஸ் வாட்டர் இருக்குல்ல, அதுல மிக்ஸ் பண்ணி தான் யூஸ் பண்ணுவேன்.
பண்ணிட்டு
எல்லாருமே டைரக்டா வாட்டர்ல மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாம ரைஸ் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி யூஸ்
ஓ, ரைஸ் வாட்டர் நான் ஃபேஸுக்கு கேள்விப்பட்டிருக்கேன். ஃபேஸுக்கு போட்டா நல்லா இருக்கும், ஹேருக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்க.
ஹேருக்கு ரொம்ப நல்லது. ஆமா ஆமா, குடிக்கவும் செய்யலாம் அது ஆக்சுவலா.
ஓ ஓகே ஓகே ஓகே, எல்லாமே அதை யூஸ் பண்ணிக்கலாம் ரைஸ் வாட்டர்.
ஆமா, ஃபுல் யூஸ்.
ஓகே, ஸோ கொஞ்சம் கூட நீங்க வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஆமா
ரைஸ் வாட்டர் கிடைச்சிச்சுன்னா நீங்க அதை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் மேம், இப்போ வந்து ஆஃபீஸ் போறதுனால நீங்க வந்து எண்ணெய் வச்சுட்டு போறது இங்க விரும்புவீங்களா? ஆனா மாட்டீங்க, எல்லாரும் மாதிரியும் அதுதான்.
ஆமா, அப்படிதான்.
ஸோ அந்த டைம்ல எல்லாம் என்ன மேம் பண்ணுவீங்க? நம்ம வந்து அந்த டைம்ல எண்ணெய் வச்சுட்டு போக மாதிரி இருந்துச்சுன்னா என்ன?
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பொல்யூஷனா இருக்கிற ஸ்டேஜ்ல வந்துட்டு நீங்க என்ன தலையில வைக்காதீங்க அப்படின்னு தான் டாக்டர் நிறைய ப்ரிஃபர் பண்றாங்க.
ஓகே ம் ம் கரெக்ட்
ஏன்னா முன்னாடி எல்லாம் அப்படி எல்லாம் பொல்யூஷன் அதிகமாலாம் நம்ம இருக்கிறது சென்னை, சோ கண்டிப்பா பொல்யூஷன் பிளேஸ்ல தான் இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட்.
சோ அப்படி இருக்கும்போது ஆயில் வைக்காம ட்வைஸ் the வீக்ல ட்வைஸ் டேக்கு அதுக்கப்புறமேட்டு வந்து நைட் வந்து ஆயில் வச்சுட்டு மார்னிங் வாஷ் பண்ணிட்டு போயிடலாம்.
ம் வச்சுக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா, பெட்டர்.
சூப்பர் மேம். அதுக்கப்புறம் இப்போ லாங் ஹேர்லாம் வளர்த்தா வந்து கிரே ஹேர்ஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய மித்து இருக்கு. அண்ட் ஆடியன்ஸுமே வந்து நிறைய கமெண்ட்ஸ் பண்றாங்க, இல்லை நிறைய போக்குறதுக்கு என்ன பண்ணணும், எனக்கு வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், வந்ததுக்கு அப்புறம் வந்து அது கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்றதுக்கு என்ன பண்ணணும், வெட்டிடலாமா, இதெல்லாம் வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கு. அவங்க கமெண்ட்ஸ்லயுமே நிறைய வந்து கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்க இதை சொன்னீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
வெளியில எது பண்ணாலுமே நடக்காது.
ஓகே,
வெளியில எதுவுமே இப்ப எனக்கு பிம்பிள் இருக்குன்னா நான் வெளியில மட்டும் ஆயின்மெண்ட் வைக்கிறேன்னா எதுவுமே ஆகாது.
எதுவும் நடக்காது.
உள்ள எவ்வளவு எடுத்துக்கிறோம், அது வயிற்றுல போய் என்னென்ன ஃபார்ம்ல செட்டில் ஆகுதோ அதுலதான்.
ஓகே
சோ உள்ள வந்துட்டு கருவேப்பிலை ஜூஸ் எடுங்க.
ம்
ஜூஸ் சில பேருக்கு பிடிக்காது. சோ இட்லிக்கு தொட்டுக்கையா வச்சு கருவேப்பிலை சட்னி சாப்பிடலாம்.
ஓகே கருவேப்பிலை சட்னியை சாப்பிடலாம். கரெக்ட்.
அண்ட் வெங்காயம், சின்ன வெங்காயம் எவ்வளவு சேர்த்துக்கிறோமோ சாப்பாட்டுல அவ்வளோக்கு அவ்வளோ அது ரொம்ப நல்லது. ஸோ சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை மட்டுமே இருந்தா போதும், வேற எதுவுமே தேவை கிடையாது.
ஓகே, தேவையில்லை.
இது ரெண்டுமே எவ்வளவு நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா வளரும்.
ஸோ அது எனி ஃபார்ம்ஸ் ஆஃப் எடுத்துக்கலாம் நம்ம கருவேப்பிலையும் வெங்காயத்தையும்.
எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
வெளியில இந்த வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயம் வெளியில கூட போடுவாங்க, என்னால ஸ்மெல் தாங்க முடியல, அதெல்லாம் பண்ணாதீங்க.
ம் ம்
உள்ள நீங்க சாப்பாட்டுல அதிகமா எடுத்துக்க வேண்டியதுதான்.
எடுத்துக்கோங்க. ம்
ஆல்சோ நீங்க விட்டமின் இ டேப்லெட் அதை டெய்லி யூஸ், அது ஒன்றும் உங்களுக்கு வந்துட்டு டேப்லெட்டா கன்சிடர் ஆகாது, சப்ளிமெண்ட்ரின்னு தான் சொல்லுவாங்க அது.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஸோ அதை கூட நீங்க டெய்லி யூஸ்ல இன்டேக் தான்.
அதுவுமே இன்டேக் தான் சொல்றீங்களா? ஓகே.
எல்லாரும் அதையும் வெளில யூஸ் பண்ணாலே நல்ல ரிசல்ட்னு சொல்றாங்க அந்த விட்டமின் இ.
ஆ ஆ ஆ ஆ அது உள்ள போச்சுன்னா கரெக்ட் பாயிண்ட்
அப்ப அது உள்ள போச்சுன்னா எவ்வளவு ஒரு யூஸ். சோ அதை யூஸ் பண்ணலாம், டெய்லியா யூஸ் பண்ணலாம். அது டேப்லெட்ல அது சேரவே சேராது, சப்ளிமெண்ட்ரியில தான் உங்களுக்கு சேரும்.
சேராது. ஓகே, சூப்பர்.
சோ அது
இதுக்கடுத்து வந்து அந்த பேன் ஈறு தொல்லைகள் நிறைய முடி வச்சிருக்கவங்க வந்து கண்டிப்பா இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆவாங்க.
கண்டிப்பா
கொஞ்சமா இருக்கட்டும் நிறைய இருக்கட்டும் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனா நிறைய வச்சிருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் ப்ராப்ளமா இருக்கும். இதை எப்படி நீங்க சமாளிக்கிறீங்க?
இது எனக்குமே இருந்துச்சு, பட் இப்ப கொஞ்சம் இல்ல.
ஓகே ஓகே.
நம்ம மெயின்டைன் பண்றதுலதான் அது ஒரு அதுக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருந்தா எனக்கே யாராவது சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஆக்சுவலா இப்ப நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் இருந்தா அவங்களுக்கு சொல்லுங்க, அவங்க அதையும் வந்து பாத்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் லென்த் வளர்றதுக்கு அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆமா, ஏதாவது ஒரு இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிப்பேன்.
அண்ட்
பட் அது இருந்துச்சுன்னா தான் முடி அதிகமா வளரும் அப்படின்ற ஒரு இதுவும் இருக்கு அப்படின்னு.
ஓ, அப்படி ஒரு மித்து இருக்கா? என்னங்க இது புதுசா இருக்கு.
அது மித்தா இல்ல உண்மையானது எனக்கு தெரியல.
சரி, அப்ப முடி நீங்க அதிகமா வளர்க்கணும் அப்படின்னா பேன் நீர் அதிகமா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. அபி ராகவியோட டிப்ஸ் இது.
இல்ல இல்ல.
ஆல்சோ நீங்க ஆஃபீஸ் போகும்போது அங்கிருந்து எப்படி மேம் நீங்க வந்து உங்க கூந்தலை வந்து பராமரிச்சுக்கிறீங்க? ஏன்னா அங்கேயுமே நிறைய நீங்க போகும்போதா இருக்கட்டும், இல்ல அங்க போய் சில விஷயங்களா இருக்கட்டும், அண்ட் நிறைய பேர் கேட்கலாம் செஞ்சிருக்காங்களா இந்த மாதிரி நம்ம ஹெச்ஆர் பாடுறா எவ்வளவு லாங்கான ஹேர், நிறைய ஷோஸ்ல எல்லாம் அவங்கள வந்து பார்த்தேன் மேம் இப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கா?
வந்திருக்கு. நான் ஆபீஸ் உள்ள போகும்போதே, ஷோ முடிஞ்சு கொஞ்ச நாள்ல உள்ள போகும்போதே, நீ வந்தல நீ வந்தலன்ட்டு வாட்ச்மேன் அண்ட் செக்யூரிட்டி வந்து அங்க இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே. ஓ, அங்க இருந்தே ஆரம்பிச்சிடறாங்க. ஓகே,
அப்புறம் இந்த ஹவுஸ் கீப்பிங் அக்காஸ் எல்லாருமே ஆரம்பிச்சு, அப்புறம் உள்ள இருக்கிறவங்களுக்கு ஆப்வியஸா தெரியும் நம்ம ஷோ போயிருக்கோம் அப்படின்ட்டு.
ஆ சரி, ஓகே
அப்புறம் அவங்களும் வந்துட்டு எப்படிங்க எப்படிங்க மெயின்டைன் பண்றீங்க எங்களுக்கும் சொல்லுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க எனக்கு முடி வளர்க்குறது அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
அண்ட் மோஸ்ட்லி ஃப்ரீ ஹேர்ல தான் போவேன். வீட்டுல அம்மா கூட திட்டுவாங்க, நீ மடிச்சு கட்டிட்டு பின்னிட்டு போ பண்ணிட்டு போ அப்படின்னுவாங்க.
கண்ணு வச்சிருவாங்க, கண்ணு வச்சிருவாங்க.
பட் நான் அது ஏன்னு தெரியல, ஈஸியா இருக்கும் டப்புன்னு எடுத்து ஒரு கிளிப்பை போட்டோமா கிளம்பணுமா, இல்லாட்டினா அது பின்னிட்டு இருக்கணும், லேட் ஆகும் டிலே ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம்.
போனோமா? ஓகே
அதை வச்சே சொல்லுவாங்க, நீ எப்படி நாங்க சின்ன முடிய வச்சிருக்கோம் அதை ஃப்ரீ ஹேர் விட்டாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ இவ்வளவு பெருசா வச்சிருக்க எப்படி நீ வந்துட்டு அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க, உனக்கு கஷ்டமா இல்லையா, நீ ஹேர் வெட்டவே மாட்டியா, உனக்கு கொட்டவே கொட்டாதா, பெரிய ஈவிலை வச்சு பேசுற மாதிரியே சில சமயம் இருக்கும்.
ஓகே.
சரி நம்ம என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மடிச்சு பின்னிட்டு போனா, ஏன் பின்னிட்டு வந்தவனுக்கு ஃப்ரீ ஹேர் தான் அழகா இருக்கு, நீங்க என்னதாங்க சொல்ல வரீங்க, இது எதுக்காவா அப்படிங்கிற மாதிரியே இருக்கும் நமக்கு.
இப்ப நான் வச்சுக்கவா இல்ல எடுக்கவா? ஓகே ஓகே. சோ இது வந்து அம்மாவும் நிறைய சொன்னாங்கன்னு சொன்னீங்க. சோ அம்மாவோட பங்களிப்பு உங்களோட நீளமான முடிக்கும் அடர்த்தியான முடிக்கும் வந்து எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட்?
அம்மாவோட பங்களிப்பு தான் என் முடியே அப்படின்னு சொல்லுவேன்.
ஓகே
மோஸ்ட்லி அவங்க எல்லா வீட்லயும் சொல்ல போனோம்னா ஒருத்தவங்க வந்துட்டு அவங்க முடிய மெயின்டைன் பண்ண முடியாது. யாராவது பாட்டி மெயின்டைன் பண்ணிருப்பாங்க, அம்மா மெயின்டைன் பண்ணி அப்படிதான் இருந்திருக்கும்.
ஓகே, கண்டிப்பா.
அம்மா விட்டு வந்தோடனே எனக்கு முடி போயிட்டுன்னு சொல்ற ஆள் தான் இங்க உலகத்துல நிறைய பேர் இருப்பாங்க கண்டிப்பா.
Correct correct.
எனக்கு வந்துட்டு 7th வரைக்கும் வந்துட்டு சுத்தமா முடி அவ்வளவா கம்மியா தான் இருந்துச்சு.
ஓகே.
டேண்ட்ரஃப்லாம் நிறைய வர ஆரம்பிச்சுட்டு.
ம்.
சோ என்ன சொன்னாங்கன்னா, அம்மா இதுக்கு மேல நீ இந்த ஹேர் வச்சிருந்தேன்னா உனக்கு அவ்வளவுதான், ஏதாவது ஆகிடும், வளரவே வளருது உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பயமுறுத்திட்டாங்க. சோ என்னாச்சு, ஐயோ இப்படி பயமுறுத்துறாங்க, நம்ம ஸ்கூலுக்குலாம் எப்படி போறதுன்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு மொட்டை அடிச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி 7th படிக்கும் போது சொல்லிட்டாங்க.
ஐயோ.
எனக்கா கஷ்டமா இருக்கு, ஐயோ நம்ம ஸ்கூலுக்கு எப்படி போறது, மொட்டை தலையோட ஸ்கூலுக்கு எப்படி போறது அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. சரி சொல்றாங்க அம்மா, இதுக்கு மேல நம்ம என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நானும் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்த அப்புறம் பார்த்தாதான் தெரியுது, ஒரு 3-4 இயர்ஸ்லலாம் நல்ல growth.
Okay okay
அது என்னன்னு தெரியல. அதே மாதிரி எங்க தெருவுல கூட ஒருத்தவங்க வந்துட்டு சுத்தமா அவங்களுக்கு ஹேரே இருக்காது. அவங்க மேரேஜ் ஆகி குழந்தையும் பிறந்து அவங்களுக்கு ஹேர் ரொம்ப கம்மியா தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்துட்டு மொட்டை அடிச்சாங்க. நான் அதை வச்சுதான் கண்டுபிடிச்சது, மொட்டை அடிச்சா அதிகமா முடி வளருமோன்னு.
ஓகே. மொட்டை அடித்தால் முடி வளருமா?
மொட்டை அடிச்சு
இதுதான் வந்து அபிராகவின் வந்து கான்செப்ட்.
அவங்க மொட்டை சீரியஸா ப்ரோ மொட்டை அடிச்சாங்க.
ஓகே
மொட்டை அடிச்சு அவங்களுக்கு முடி அதிகமா வளர ஆரம்பிச்சுட்டு, அவங்களுக்கு முன்னாடி இவ்வளவுதான் இருக்கும், அதுக்கு மேல வளரவே வளராது.
ஓகே.
பட் அவங்க எப்ப மொட்டை அடிச்சாங்களோ அதுக்கு அப்புறத்துல இருந்து ரொம்ப அதிகமா வளர ஆரம்பிச்சுட்டு.
அடப்பா.
பரவாயில்ல, அப்ப நமக்கும் அதுதான் இதாகி இருக்கு போலன்னு நினைச்சிட்டு
சோ எந்த சலூன்ல மொட்டை அடிக்கிறீங்க சொல்லுங்க? இல்ல ஒரு வேளை அந்த சலூனுக்கு நீங்க எதுவும் இது பண்றீங்க?
நான் சலூன்ல அடிச்சேன், அவங்க கோயிலுக்கு வேண்டி அடிச்சிருக்காங்க ப்ரோ.
ஓ, அப்படின்னா நம்ம வந்து அது ப்ரொமோஷனா நம்ம சேர்க்க முடியாது.
ஒண்ணு முடியாது.
கரெக்ட் தான். அண்ட் அம்மா வந்து சின்ன வயசுலயே வந்து இந்த பின்னி போடுறது அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து இரிட்டேட் ஆகுமா? என்னம்மா நீ என்ன விடுமா, ஏமா இப்படி பண்ற அப்பெல்லாம்?
இல்ல ப்ரோ, நானே பின்னிட்டு தான் போவேன்.
ஓ
இப்ப வந்துட்டு நான் ரீசெண்ட் சென்னை வந்துதான் நான் வந்து ஆயில் வைக்காம இருந்தேன். பட் இப்ப எங்க ஊர்ல வந்துட்டு காலேஜ் வந்தாலே நம்ம ஹேர்ல வந்துட்டு எண்ணெய் வைக்க கூடாது, வச்சா அது ஒரு அசிங்கம் அப்படிங்கிற அளவுக்கு எங்க ஊர்லயே ஆகிட்டு.
அப்படிங்கிற மாதிரி. கரெக்ட்.
அப்ப இங்க எப்படி இருக்கும்? சோ அவங்க அப்படி இருக்கும்போது நான் அந்த மாதிரிலாம் போக மாட்டேன்.
கன்ஃபார்மா இங்க இருக்கும். ஓகே.
நான் ஹேர்ல காலேஜ் முடிக்கிற வரைக்குமே நான் ஆயில் வச்சுட்டு தான் போவேன். வீட்டுக்கு வந்து கீழேயும் ஆயில் வச்சுட்டு மடிச்சு போட்டுருவேன்.
ம்.
கீழே ஆயில் வச்சு மடிச்சு போடுவேன்.
ஓகே ஓகே.
அண்ட் முன்னாடியே சொல்லியிருக்க மாதிரி வாழை தார் இருக்குல்ல, அந்த வாழை தாரை வச்சு ரிப்பன் வச்சு கட்டுவாங்க.
ம் ம் ம். ரிப்பனுக்கு பதிலா?
ரிப்பன் வச்சு கட்டினா வந்துட்டு முடி வளரும். அதே சேம் வாழைத்தார் வச்சு கட்டினா அதுல இருக்கிற அந்த தண்ணியும் சேர்ந்து முடிய வளர்றதுக்கான அதிக இது இருக்குன்ட்டுன்னு அம்மா படிச்சாங்க.
ஓ
சோ அதே மாதிரியே நானும் ட்ரை பண்ணேன், எனக்கும் வளர்ந்த மாதிரிதான் ஒரு ஃபீல் இருக்கு.
Okay, super. இதுவுமே வந்து ஒரு புதுசான ஒரு டிப்பா இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த இது ரிப்பன் கட்டுறதுக்கு பதிலாக இனிமேல் வாழைத்தார் கட்டுங்க. இனிமேல் அந்த ரப்பர் பேண்ட் இதெல்லாம் விற்க வேணாம்னு சொல்லிடலாமா கடைகள்ல?
ஆமா கண்டிப்பா கடைகள்ல சொல்லு.
வாழைத்தார் வைங்க இதுக்கு பதிலா அப்படி சொல்லிட்டீங்கன்னா இருந்திருந்திருக்கும்.
மைட் பி முன்னாடி எல்லாம் அதுதான் யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
ஏன்னா நம்ம பூ கட்டுறதுக்கே இப்ப வந்துட்டு நூல் அப்பெல்லாம் வாழைநார் தானே யூஸ் பண்ணிருப்பாங்க.
வாழைநார் தான் யூஸ் பண்ணுவாங்க. கரெக்ட் கரெக்ட், வாழைநார் தான் யூஸ் பண்ணுவாங்க.
அதனால இதுதான் பண்ணிருப்பாங்கன்னு தோணுது எனக்கு.
சூப்பர். ஓகே, ஷால் மாதிரி முடிய வந்து முன்னாடி எடுத்து போட்டு போய் இப்ப அப்படின்னு இப்பயும் அந்த மாதிரி தான் பண்றீங்களா?
ஆமா ஆமா, ரெண்டு சைடும் எடுத்து
ஓ ஓகே, ஒரு ஷால் மாதிரி முன்னால் அப்படி போட்டுரு.
இப்படி எடுத்து போட்டு போறவங்க வந்துட்டு இது ஷாலா முடியா இல்லைன்னு அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்காகவே